ஆகாப்பு ராஜா, யேசபேல் அவங்க மனைவி பேர் வந்து. இங்க என்ன பண்றான்னா வந்து நாபோத் என்ற ஒரு மனுஷன் இருக்கான், தேவனுக்கு பயந்த மனுஷன். அந்த மனுஷன் வீடு எங்க இருக்குன்னா வந்து ஆகாப்போ ராஜாவோடைய அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கா ஒரு தோட்டம். அந்த தோட்டம் என்ன செய்யறான்னா வந்து ஆகாப்பு விரும்புறான். போய் கேட்கறான், போயிட்டு தோட்டம் கொடுங்கன்னு சொல்லி. அவன் சொல்றான், பிதாக்கள் எங்களுக்கு கொடுத்ததான் சுதந்திரம், நான் கொடுக்க மாட்டேன்ட்டான். வந்து மனுஷன் எப்பவுமே வந்து ஆசை, அவன் ராஜா, அவனுக்கு அரண்மனை இருக்கு, ஆஹ் நாடு ஃபுல்லா அவன் கையில தான் இருக்கு, வந்து எல்லாமே எடுத்துக்கலாம் வந்து, அவன் தப்பே கிடையாது, அவன் எடுத்துப்பான். அவனுடைய மனசு என்ன பாருங்களேன், பக்கத்துல ஒரு என்ன பண்றான், அது பார்க்க தோட்டம் பார்க்கறான், அது பிடிச்சிருக்கான் அவனுக்கு வந்து. இன்னைக்கு எவ்வளவு நம்ம எத்தனை வீடு வாங்கினாலும் எத்தனை நிலம் வாங்கினாலும் எவ்வளவு காசு இருந்தாலும் கூட சொல்லுவான், பத்தலைங்க, பத்தல. ஒரு அப்ப எல்லாம் ஊர்ல இருப்பாங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து அனுப்புவாங்க சொல்லி பொண்ணுகிட்ட, அடிச்சாலும் பிடிச்சாலும் அவன் தான் உனக்கு. அவன் அடிச்சாலும் என்ன பண்ணு, மனசுக்குள்ள வச்சுக்கோ, வெளியே சொல்லாத. இப்பெல்லாம் வந்து சொல்ற சொல்றாரு, இப்போ இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, கல்யாணத்துலவே பொண்ணு டான்ஸ் ஆட்டுக்கிட்டே மாமியார் வீட்டுக்கு டான்ஸ். அதான் இப்ப வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வருதா. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து அழுவாங்களா பொண்ணு, அழுதுகிட்டே வருவான் வீட்டுக்கு, அம்மா நான் போயிட்டு வரேன் அம்மா, அப்பா நான் போயிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வருமா. இப்பெல்லாம் அப்படி கிடையாது, டான்ஸ் ஆடிக்கிட்டே வருதா வீட்டுக்கு. அப்ப டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தா அந்த வீடு எப்படி இருந்துச்சு பாருங்க. ஏ நாபோத் நாபோத்து சின்ன ஒரு வச்சிருக்கான் அவன் தோட்டம், அவன் பாட்டுக்கு சும் இருக்கான். நம்ம நம்ம அப்படிதான், நம்ம ஏதோ ஒரு மூலைல இருப்பவங்க, கர்த்தர் ஏதோ கொடுத்துருக்காரு வாழ்க்கை, வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவு சந்தோஷமா வாழ்றோம். சில பேர் இருப்பாங்க பாருங்க, நம்ம சும்மா இருந்தா கூட வந்து நோண்டுவான், சீண்டுவான் வந்து ஆபா ஆகாப் மாதிரி, அது கூடு அது கூடு எனக்கு அந்த தோட்டம் கூடுன்றான். அவன் சொல்றான் நான் தரமாட்டேன்றான் வந்து, நான் தரமாட்டேன். அப்போ என்ன செய்யறான் இந்த ஆகாப்பு, எப்படியாவது அதை அடையணும். இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில வந்து ஒண்ணு கிடைக்கலன்னா இது தேவ சித்தம் இல்லை, நமக்கு தெரியும், பைபிள்ல போட்டிருக்கு, அவங்க பைபிள் பத்தி நல்லாவே தெரியும் ஆகாப்புக்கு. மற்றவங்களுடைய பொருளை நீ இச்சையாதிருப்பாயாக, பத்து கட்டளை ஒண்ணு, அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சு என்ன பண்றான் அந்த ஆகாப்பு, ஆசைப்படுறான், அதான் எனக்கு வேணும்னு சொல்லி. அவங்க மனைவி இருக்கால வந்து இயேசுவே சொல்றாங்க, நான் உனக்கு கிஃப்டா கொடுக்கறேன், பயப்படாத நீ, அது நான் உனக்கு கிஃப்டா தரேன், அவனுக்கு பைசா தரேன், அவனுக்கு வந்து அவன் இருக்கான் எப்படி கொடுப்பேன், நான் உனக்கு வாங்கி தரேன், நீ பயப்படாத. இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த ஊர்ல சில பேர் எழுப்புது. என்ன எழுப்புதுன்னா வந்து பொய் சொல்றதுக்கு. என்ன பொய் சொல்றது? நாபோத்து என்ன பண்ணா, கர்த்தரை தூஷிச்சான். ரெண்டு பேர் எழுப்புது. அப்படி வந்து எழுப்பி அவனுடைய தோட்டத்திலே வச்சு அவனை கல்லெறிஞ்சு கொல்லுறாங்க அவனை.
என்ன பரிதாபம் பாத்தீங்களா? அவன் தோட்டத்துக்குள்ளேயே ஆள் வச்சு கொலை செய்யறாங்க. இப்ப கொலை பண்றது அப்ப அப்பெல்லாம் காலேஜ் தான் கொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அப்பெல்லாம் வந்து கொலை செய்யறாங்க. துணிகரம். யாரு பாப்பான்? நான் ராஜா, நான் ராணி, நான் சொன்னா எல்லாமே நடக்கும், யாரு வந்து எதுவுமே செய்ய முடியாது, நான் எடுத்துக்கொள்வது துணிகரமான ஒரு செயல். இது வந்து நான் சொன்ன ஃபர்ஸ்ட் துணிகரமான பேச்சு. ரெண்டாவது சொன்ன ஒருமனப்பட்டவங்களா என்ன பண்றாங்க, ஆலயத்துல வந்து துணிகரமா பேசுறாங்க வந்து. மூணாவது இங்கே கொலையே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க வந்து இவங்க. துணிகரம், பயம் இல்ல. கர்த்தர் அவங்க யார்? ஆண்ட பிள்ளைங்க தான். ஒரு பயம் இல்லை பாருங்க ஆண்ட பிள்ளைங்களுக்கு. நம்ம செஞ்ச கொலை செய்யாதிருப்பாயாக இல்ல. இப்ப அதென்ன பண்றாங்க அவங்க? இப்போ வந்து யேசபேல் பண்ணா கூட என்ன பண்ண ஆகாப் ராஜா, ஐயோ வேண்டாம் வேண்டாம், கர்த்தர் உட்கார வச்சு ராஜா உட்கார வச்சுக்கிறது வந்து அது பண்ண ஒரு தப்பு அவன் சொல்ல பாருங்க. அவனும் பேசாம உட்கார்ந்துருக்கான். சில நேரங்கள்ல வீட்டுல இருக்கிறதான மனுஷங்க புருஷங்க சில நேரங்கள்ல மௌனம் இருக்கவே கூடாது. இந்த அம்மா இதைதான் பண்ணிட்டே இருப்பாங்க போயிட்டு கடைசியில் அவர் தான் நிப்ப, அவங்க அவரை தான் நிக்க வச்சு கேட்பாங்க கேள்வி வந்து. ஒன்னு சொல்லுவாங்க எப்பயும் வந்து, எப்ப வீட்டுல வந்து ஒய்ஃப் வந்து ஒரு தப்பு பண்ணா யார் கேட்பாங்க? அம்மாவுக்கு அப்பா அம்மாவை கேட்க மாட்டாங்க, புருஷன் தான் கேட்பாங்க. அவனை வச்சு வாழ தெரியல அவனுக்கு, ஒழுங்கா வந்து வச்சுக்கலாம் வந்து இதான் கேட்பாங்க புருஷனை வந்து. ஹல்லேலூயா. இங்க யேசபேல் கொலை பண்ணுது அவன் நாபோத்தை ஆள் வச்சு கொலை பண்ணுது. யாரு பார்ப்பாங்க? யாரும் பார்க்கல. நான் தான் ராணி, நான் சொன்னா எல்லாம் நடக்கும். ஆள் வச்சு நான் என்ன பண்ணுவேன், அவனை கொலை பண்ண கொலையும் பண்ணிச்சு, செத்து போயிட்டான். இப்போ அந்த அம்மா சொல்றாங்க அவர்கிட்ட போய், ஆகாப் கிட்ட போயிட்டு எடுத்துக்கோ, நீ என்ன பண்ணி சந்தோஷமா எழுந்து போ, அந்த தோட்டத்தை எடுத்துக்கோ, உனக்கு கிஃப்டா தரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தராங்க அவருக்கு போ சொல்லிட்டு. இன்னைக்கு நிறைய பேர் அதுதாங்க எனக்கு பண்றாங்க, கொலை பண்றாங்கன்னு சொல்றதா. கொலை பண்றதாகட்டும், மனுஷங்கள் வாழ்க்கையில வந்து ஏதாவது மாட்டி விடுறதாகட்டும், ஆஹ் பின்னாடி போய் நம்ம பத்தி தப்பு தப்பா பேசுறதாகட்டும், யாரு பார்ப்பாங்க? நம்ம போய் சொன்னா, நம்ம சொன்னா ராணி போய் சொன்னா கூட அது உண்மை நம்புவாங்க எல்லாருமே வந்து. இன்னைக்கு மனுஷங்க அதுதான் வந்து, நான் சொன்னா எல்லாம் நம்புவாங்க, நான் பொய் சொல்லுவேன், நான் எதுவுமே செய்வேன், என்ன செஞ்சாலும் யாரும் இது கேட்பாங்க வந்து யாரும் இது கேட்க மாட்டாங்க. கேட்கறது யாருக்கா எனக்கு வந்து யாருமே கேட்கல, யாருமே பார்க்கலன்னு நீ நினைச்சிருக்க. அவள் தான் வந்து இன்னைக்கு மனுஷன் நினைவுகள் அதுதான், யாருமே பார்க்கல, நான் தப்பு பண்ண யாருமே பார்க்கல, நான் பொய் சொன்னா யாருக்குமே தெரியாது. ஆஹ் ஒரு மனுஷனை அநியாயமாய் கொலை பண்ணிட்டு பொய் சொல்லி கொலை பண்றாங்க அவரை, கர்த்தருக்கு பொய் சொன்ன சொல்லிட்டு. இப்போ ஆகாப்பு ராஜா அது எடுத்துக்கொள்ள வரான் நிலத்தை. வரும்போது பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு அங்கே எலியா கிட்ட சொல்றாரு, நாபோத்தை கொலை செஞ்சு அதை எடுத்துக்கொள்ள இப்ப என்ன போறான் ஆகாப்பு வரான்.
ஆகாப்பு வரான், என்ன பண்ணும்? நீ அங்க போய் நிக்க சொல்ற போய் எலியா கிட்ட. எங்க நிக்கணுமா? அந்த தோட்டத்துல போய் ஃபர்ஸ்ட் நீ இல்ல அங்க போய் என்ன நிக்கிறான் போயிட்டு. இப்போ அந்த வசனம் வாசிக்க வாசிங்க, அந்த வசனம் ஒரு பத்தொன்பதாம் வசனம். ஸ்தோத்திரம். நீ அவனை பார்த்து நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கினது ஸ்தலத்திலே உன்னுடைய ரத்தத்தையும் நக்கும். பா, அல்லேலூயா. ஓ, நாபோத்தை சாவடிச்சு உடனே ரத்தம் அப்படியே கல்லில் சாவடிக்கிறாங்க, ரத்தம் அப்படி கீழே அப்படியே போய்கிட்டே இருக்கு. நாய்கள் வந்து ரத்தம் சாப்பிட்டான். நாபோத்து குடும்பமே எதுவுமே செய்ய முடியாதுங்க நிலைமையாங்க. ஏன்னா ஆட்சி அவன் கையில இருக்கு. இப்போ ஆகாபு தான் அரசாள்றான். இப்போ வந்து அவன் ராஜா, அந்த ராணி யாரு வந்து ஏத்து பேச முடியும் அவன் கிட்ட? அவன் சத்து போய் கிடக்கான் அந்த தோட்டத்துல வந்து நாய்கள் வந்து ரத்தம் வந்து அப்படியே சாப்பிடுறது வந்து எல்லாரும் பாக்குறாங்க, எதுவுமே செய்யல அவனுக்கு. ஆகாபு வரான், அதெல்லாம் கண்டுக்கல அவனுக்கு. அவன் நிலைமையில அவனுக்கு வந்து வந்த உடனே அங்க எலியா நிக்கிறான். எலியாக்கு எப்படி போச்சு நியூஸ் வந்து? கர்த்தர் சொல்றாரு எலியா கிட்ட, நாபோத்து ரத்தத்தை நான் பார்த்தேன். ஹல்லேலூயா, நான் பார்த்தேன். இன்னைக்கு நம்ம படுகிற பிரயாசம், நம்ம அழுகிற அழுகை, நம்ம தேம்பி தேம்பி அழுகிறோமே வந்து ஐயோ சொல்லிட்டு யாருமே பார்க்கலாம் நினைக்கிறோமா? நம்ம சுத்தி இருக்க மனுஷன் கை தட்டி சிரிப்பாங்க, இன்னும் அழு, இன்னும் அழு, இன்னும் குறுகி போகணுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளை வந்து மனம் நோக்கடிக்கணுமோ பண்ணிட்டு இருக்கான் வந்து இந்த ஆகாப் மாதிரி. கர்த்தர் சொல்றாரு அவனை பார்த்து, நீ ஏதோ நினைச்சிட்ட பெரிய காரியம் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு நீதிமானே சாவடிச்சிட்ட நீ வந்து பொய் சொல்லி யாரும் பார்க்கல சொல்லி, ஆனா கர்த்தர் பார்த்திருக்காரு இதெல்லாம் கூட. நீ ஆதா நீ வந்து அதிகாரம் இருக்கு, உங்ககிட்ட பணம் இருக்கு சொல்லிட்டு நீ எல்லாம் நீ பண்ணிட்ட, அவன் யாருமே இல்லைன்னு சொல்லி அவன் பக்கம் கர்த்தர் இருக்காரு. இப்போ வந்து அவர் நியாயம் கேட்பாரு, நியாயம் விசாரிப்பாரு. இந்த நாபோத்தோட ரத்தம் எப்படி இங்கே ஆறாய் ஓடுகிறதோ, அப்படியே ரத்தம் போகுதோ, நாய் சாப்பிடுதோ, ஒரு நாள் வரும் நீயும் மனைவியும் இப்படிதான் சாவீங்க ரோட்ல. அன்னைக்கு நாய்கள் வந்து இப்படிதான் சாப்பிடும். கர்த்தர் சொல்றாரா வந்து பழிக்கு பழி, நீ செஞ்ச காரியத்துக்கு கர்த்தர் உனக்கு செய்வார். நீ ராஜா நினைச்சு நினைச்சு பண்ணி பண்ணிட்ட வந்து ஒரு நாள் வரும், உன் ரெண்டு பேரையும் இதே மாதிரி சாவடிச்சு ரோட்ல போடுவாங்க கல்ல. அப்போ இதே உங்க ரத்தம் என்ன பண்ணும் வந்து நாய்கள் வந்து சாப்பிட வந்து. எவ்வளவு பாத்தீங்களா ஆண்டவர் கோபாய் பத்தி நம்ம நினைச்சோம் ஆண்டவர் மன்னிப்பாரே, மன்னிக்க மாட்டாருங்க. நீ செய்கிற காரியங்கள் துணிகரமாக தேவ பயம் இல்லாமல் துணிகரமா நீ செய்வாயாகில் எப்படி கர்த்தரை மன்னிப்பார்? இன்னைக்கு நிறைய பேர் பொய் சொல்லும் போது யோசிக்கிறதே கிடையாது, ஆண்டவரை பாக்குறான்னு சொல்லி துணிகரமா சொல்றது.
நீ சொன்ன பொய்யெல்லாம் ஒரு நாள் உனக்கு உனக்கே வந்து சேரும். அதெல்லாம் கூட ஏமாத்தின ஏமா யாரு ஏமாத்த, நீ தான் ஏமாந்து போவ. இன்னைக்கு மனுஷன் ஏமாத்த நினைக்கிறோமா? இல்ல, ஒரு நாள் நீ தான் ஏமாந்து போவ. நீ வந்து துணிகரமாய் கொலை செஞ்சாங்க, ஒரு நாள் அதே துணிகரமாக நீங்களும் என்ன பண்ணுவீங்களா வந்து உங்க வாழ்க்கையில அது நேரிடுமா வந்து.